வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. ஸோ அதில் இருக்கிற இது ஃபேக்ட் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். அதே போல் டைரக்டா நாமினேட் பண்ணது வந்து அமீதை பண்ணியிருக்காங்க நம்ம சாண்ட்ரா அவர்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அமீத் வந்து கொஞ்சம் ஒடிஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுனால. ஸோ அது யார் யாருன்னு பார்த்துடலாமா? நம்ம pumpkin, watermelon star, Aurora, Viana, F J, Ramya, Kemy, Divya Ganesh, Kani Thiru, Subiksha, Prajan, Vikram, direct nomination Amit Bhargav. So இந்த பன்னெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஸோ இதில் யார் யார் வெளியில போக வாய்ப்பு இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரையும் பார்த்துடலாமே. நம்ம பார்வதி அவர்கள் வந்து கேப்டன் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்திருக்குங்க. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ நாமினேஷன் லிஸ்ட் கிட்டத்தட்ட வந்தாச்சு. இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இது வந்து நம்ம ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம், அதுலேயும் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து எஃப்ஜே, அதாவது வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி எல்லோராலும் விரும்பப்படுகிற ஒரு நபர். ஆனால் அவருக்கு எங்கேருந்தோ ஓட்டு வருதுப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இவர் ஏன் வெளியில போனோம் அப்படின்னா, பெருசா ஒன்றும் சாதிக்கல, சும்மா அடிக்கடி கோவப்படுறாரு, அந்த மாதிரி டென்ஷன் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை தவிர அவர் பெருசா எதுவும் பண்ணிடலைங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்குங்க. இன்னொரு பக்கம் வந்து இவரை பொறுத்த வரைக்கும் தெரியாத சில விஷயங்களை நான் புரியாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் இருக்காரு. ரெண்டாவது, ஒரு டைரக்ட் நாமினேஷன்ல வந்த அமீத் அவர்கள், அமீதை பொறுத்த வரைக்கும் என்னங்க சும்மா வந்து எல்லாத்துக்குமே கோவப்படுறாரு, இது எப்படி நடக்கலாம், சாண்ட்ரா பண்ணதெல்லாம் வந்து இவர் உட்காந்து வெக்ஸ் ஆயிட்டாரு. இவர் நம்ம விக்கல்ஸ் Vikram ரிசைன் பண்ணும்போது இவர் டென்ஷன் ஆகி அழுதுட்டு இருக்காரு, நான் வேலையை ரிசைன் பண்றேன் அப்படின்னு போயிட்டாரு. அந்த பாத்ரூம் கிளீனிங்ல இருந்தார் இல்லையா, அதுல நான் கிளீன் பண்ண நான் பண்ண மாட்டேங்க, நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு போனாரு. ஸோ இவருக்கு பெருசா ஓட்டு இருக்காதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இருக்கு. பட் ஓட்டு வந்தாதான் நமக்கு தெரியும், நாளைக்கு பார்க்கலாம். அதே போல வெளியேற்றப்பட வேண்டிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி இன்னும் எல்லோராலும் போற்றப்படுகிற ஒரு நபர் வந்து நம்ம ரம்யா. ஆனா ரம்யா வந்து என்ன மாதிரி நடிப்பாப்பா, தாங்க முடியலடா சாமி அப்படின்னு தான் இருக்கு. நான் மூணு வாரம் இருந்தா நான் கடன் அடைச்சிருவேன்லாம் அங்க பேசியிருக்காங்க. அதை வந்து பார்வதி இன்னைக்கு கூட சொன்னாங்க, ஏங்க நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க, அதெல்லாம் எங்க இங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நான் நல்லா தான் டாஸ்க் நல்லா விளையாடினாங்க போன வாரம் டாஸ்க், போன வாரம் அதுக்கு முன்னாடி வாரம் டாஸ்க் நல்லா விளையாடினாங்க. பட் இப்ப இருக்கிற பேட்டர்ன்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் நம்ம சில விஷயங்களை பண்ணணும். பட் ரம்யா வெளியேறா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது போல தோணுது. அதே போல சாண்ட்ரா ஓட்டுகளை சேர்த்து வாங்குவாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்ம பிரஜன் பிரஜன் வந்து தெரிக்க விடுறாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியும். ஆனா ஓட்டிங்ல வந்தாதான் தெரியும் அவரோட டாப் த்ரீல இருக்காரா இல்லையா அப்படிங்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Kemy Kemy வந்து கண்டிப்பா ஓட்டிங்ல பெருசா இல்லை, உங்க டாஸ்க் என்னெல்லாம் விளையாடுறாங்கன்னா கேம்ல ஆளே காணுமுங்க, எங்க இருக்கிறீங்கன்னு தேடி பிடிக்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே போல அதுக்கு அடுத்ததாக சர்ப்ரைசிங் இது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திவ்யா அவர்கள். திவ்யா வந்து நமக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு கண்டென்ட் கொடுக்குற ஒரு நபர். ஆனா அவங்க லாஸ்ட் வீக் கேப்டன்சியை பத்தி இவர் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. யாரு? விஜய் சேதுபதி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. பட் அதை எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. பட் பார்க்கலாம், ஏதோ ஒன்று பண்றாரு அப்படிங்கிறத மட்டும் நான் நிச்சயமா நம்புறேன். பட் திவ்யாவுக்கு அப்புறம் யாருன்னு பார்த்துடலாமா? நம்ம Meenava Ponnu Subi அவர்கள் கலக்குவாங்கல்ல. ஆமா, சுபி வந்து தான் வந்து ஓட்டிங்ல நிறைய நம்பிக்கையோட இருக்காங்க. பட் ஆனா அவங்களுக்கு எந்த நம்பிக்கையில இருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனா பெருசா கண்டென்ட் இல்லைங்கிற ஒரு குறை இருக்கிறது. பாப்போம் இந்த வாரம் ஓட்டிங்ல எப்படி வராங்கன்னு பார்ப்போம். அதற்கு அடுத்ததாக நம்ம அரோரா அவர்கள். ஸோ விஜய் சேதுபதியே டென்ஷன் ஆகி கத்திட்டார் அவங்கள்ட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, சும்மா வந்து பேசிட்டு கூடாதுங்க, செயலில் ஈடு ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் இல்லைங்க இருக்கேன், நான் பார்ட்டிசிபேட் பண்றேன், நான் சண்டைலாம் போட மாட்டேன், எனக்கு வந்து நான் ஊர்லலாம் சண்டை போடுறது இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது சரியில்லைங்கிறது தான் அது உண்மை. அது அதுக்கு அடுத்தது அவங்க பாப்போம் என்ன என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. ஸோ அதற்கு அடுத்ததாக நம்ம விக்கல்ஸ் Vikram. விக்கல்ஸ் Vikram வந்து எப்பனாலும் வெளியில போவாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வாரம் தாங்குவார் தான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு அந்த இதுல வந்தார் இல்லையா, அதுல ஓரளவு அந்த ஓட்டு அவர் மேல ஒரு நம்பிக்கை கொடுத்துருப்பாங்க மக்கள் அப்படின்னு தான் எனக்கு தோணுது மேனேஜர் டாஸ்க்ல. பட் அது ஒரு சிறப்பான அனுபவமா அவருக்கு இருந்திருக்கும். ஏன்னா ஓட்டிங்ல எல்லாம் தெறிக்க விடுவார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. டாப் ஃபைவ்ல இருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. பட் பார்க்கலாம் என்ன இருக்காங்கன்னு பார்ப்போம், எங்க இருக்காருன்னு பார்ப்போம். அதற்கு அடுத்ததாக நம்ம வியானா அவர்கள். வியானா வந்து நான் வந்து எப்படிலாம் விளையாடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு பொண்ணு காணாம போயிட்டாங்க, பார்வதியோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குங்க அவங்க பேர்ல. ஆனா அதை தாண்டி அவங்க டாப் த்ரீல இருந்தாங்க போன தடவை. பட் அதே மாதிரி டாப் த்ரீல இருக்க போறாங்களா அல்லது வெளியே போக போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. வெளியே போக மாட்டாங்க, பட் கொஞ்சம் கீழே இறங்கி வருவாங்க அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஸோ Watermelon Diwakar அவர்கள். Watermelon Diwakar வந்து தெறிக்க விடுவாரு அப்படின்னா சொன்னாங்க. அவர் நாம் மக்கள் மக்களால் போற்றப்படுகிற ஒரு நடிகன் நான், அதாவது விஜய் அஜித்துக்கு அப்புறம் நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவார் வெளியில. ஆனா அவருக்கு உண்மையிலேயே ஒண்ணுமே இல்லைங்கிறதான் உண்மை. பட் அவரு கண்டிப்பா டாப் த்ரீல இருப்பாருன்னு நம்புறேன். ஏன்னா பார்வோட ஓட்டு அவருக்கு வரும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா கேப்டனா இருக்காங்க அவங்க. அதனால அவருக்கு வந்து இந்த வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும்னு நம்புறேன். இதுல இதுல எனக்கு ஒரு விஷயம் என்னன்னா, இவர் இவர் பண்றதுல ஒண்ணு மட்டும் புரிய மாட்டேங்குது. என்னையா எத்தனை தடவையா சொல்றது உனக்கு, எப்ப பார்த்தாலும் ரீல்ஸை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது ஒரு எனக்கு குறையாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ Watermelon Diwakar இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. Watermelon Diwakar வின் பண்ணுவாரா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. Watermelon Diwakar வின் பண்ணுவாரா இல்லையா அப்படிங்கிறத விட எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து என்ன சொல்றது, ஒரு டாப் ஃபைவ்ல வருவாராங்கிற டவுட் வந்துருச்சு இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு அவரை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க ஒரு சிலர். ஆனா அந்த நிலைமை எல்லாம் தலைகீழ மாறி போச்சு. கடைசியாக நம்ம Kani அவர்கள்.
கனியோட கனி மேல நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவங்க எப்படியும் டாப் ஃபைவ்ல வந்துருவாங்க அப்படின்னு. டாப் ஃபைவ்ல வாய்ப்பு இருக்கு, டாப் டென்ல வேணா இருப்பாங்க, டாப் ஃபைவ்ல வர்றது கஷ்டம். ஏன்னா அவங்க சும்மா அஞ்சு வாரமா வரல, இப்போ ஆறாவது வாரம் தான் உள்ள வந்திருக்காங்க ஓட்டிங்ல. ஸோ அவங்களோட ஓட்டு எவ்வளோங்கிறது நமக்கு தெரியாது, நாளைக்கு தெரிஞ்சிடும். மற்றபடி எல்லாரோட இதுவும் காம்பினேஷனும் வந்தாச்சு. இப்போ திவ்யா வந்துட்டாங்க, சாண்ட்ரா வரல, அதுக்கப்புறம் பிரஜனும் ஓட்டிங் வந்துட்டார், அமீதும் வந்துட்டார், எல்லாருமே கிட்டத்தட்ட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாண்ட்ரா வந்து அடுத்த வாரம் தெரியும், அவங்க ஓரளவுக்கு ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அவங்களும் டாப் டென்ல வந்துருவாங்க. டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான வேலைகளை செய்வாங்களா இல்லையாங்கிறது தெரியல. பட் ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கோம். பட் இந்த வருஷம் வந்து ஒரு சிறப்பான வருஷமா இருக்கும். ஸோ இந்த பன்னெண்டு பேரும் உள்ள வந்திருக்காங்க. இப்போ நம்ம நாமினேஷன் லிஸ்டோட யார் டாப்ல இருப்பாங்க, யார் கீழே இருப்பாங்கன்னு நம்ம சொல்லிடலாம். அது வந்து உங்களுக்கு உதவும். அதாவது இப்போ இந்த இந்த லிஸ்ட் மட்டும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், Divya Ganesan, pumpkin star, sorry watermelon star, நம்ம இவர் வந்து மேக்ஸ் வந்து பம்கின் ஸ்டார் போட்டாரு. அதுக்கப்புறம் திவ்யா கணேசன் பம்கின் ஸ்டாரு, அதுக்கப்புறம் வியானா, சுபிக்ஷா, பிரஜன், இவங்க இப்போ டாப் ஃபைவ்ல இருப்பாங்க. நான் சொல்றது யார் யார் புரியுதா? இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு, திவ்யா கணேசன், வியானா, இவர் சுபிக்ஷா, பிரஜன், Vikram, இவன் ஆறு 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 இடத்துல இருப்பாங்க வச்சுங்களேன். அதாவது திவ்யா கணேசன், வாட்டர்மெலன் ஸ்டார், வியானா, வேற நம்ம சுபிக்ஷா, பிரஜன், அதுக்கப்புறம் Vikram, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, இந்த ஏழு பேர் லிஸ்ட் சொல்லிட்டேன். டாப் கடைசி அஞ்சு இடத்துல இருக்க போறவங்க அரோரா, எஃப்ஜே, ரம்யா, Kemy அண்ட் கனித்திரு. கனித்திரு எட்டாயிரத்துல வருவாங்கன்னு நினைக்கிறேன் ஓட்டிங்ல. பட் கனியை தூக்கிடுவாங்களோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. பட் ஆனா எனக்கு தெரிஞ்சு ரம்யா அண்ட் அரோரா அந்த ரெண்டு பேர் தான் வெளியில போவாங்கங்கிற மாதிரியான ஒரு கணிப்பு இருக்குங்க. பட் இதுல யார் போவாங்க அப்படிங்கறத நீங்களும் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய வாய்ப்பு வந்து கனிக்கும் சாரி கனின்ற ரம்யாவுக்கும் அரோராவுக்கும் தான் இருக்கும். எஃப்ஜே கூட வெளில அனுப்ப மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். Kemy அனுப்புவாங்களா அப்படிங்கிறது தெரியல. Kemy வந்து கேம் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம காண்பித்த எத்தனை பேர் வந்து நான் ஸ்ட்ராங் பிளேயர், யார் யாரெல்லாம் வெளியில போக வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் டாப் ஃபைவ்ல இருப்பாங்க அப்படிங்கிற உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. நானுமே பண்றேன். ஏன்னா ஓட்டிங் நாளைக்கு ஈவினிங் தான் ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ள நீங்க போடுற கமெண்ட் வேலிடா இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பட் எனக்கு வந்து ஒரு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு, அதெல்லாம் நீங்க தீர்த்து வைக்கிறீங்களான்னு பார்ப்போம். உங்களோட டாப் ஃபைவ் இந்த ஓட்டிங்ல இந்த பன்னெண்டு பேர்ல யார் டாப் ஃபைவ்ல இருப்பாங்க, யார் வந்து இதுல இருப்பாங்க அப்படிங்கறத சொல்லுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபைவ் நான் சொல்லிட்டேன் இல்லையா, Watermelon Diwakar, இவங்க வியானா, திவ்யா கணேசன், பிரஜன், சுபிக்ஷா, Vikram, இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கனியும் வந்துருவாங்க, ஆறாவது ஏழாவது இடத்துல வந்துருவாங்க நினைக்கிறேன். ஸோ அதுதான் மீதி இருக்கிற எல்லா அஞ்சு பேர்ல யாரோட வெளியில போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.